ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான படிப்பினையான நிகழ்வுகளை தான் பார்க்க போறோம். நமக்கு தெரியும், தொடர்ச்சியாக வந்து ஜெருசலத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எதற்காக அகழ்வாராய்ச்சிகள்லாம் மேற்கொள்றாங்கன்னு பார்க்கும்போது, அவர்களை பொறுத்தளவுக்கு அங்க இருக்கக்கூடிய யூதர்களுக்கு அது அவங்களுடைய தேசம்தான் அப்படிங்கிறதையும், அங்க இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா அதாவது பைத்துல் முக்கதீஸை வந்து அவங்களுடைய கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணுங்கிறதுக்காக நிறைய வந்து அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நாம என்ன சொல்றோம்னா, அந்த இடத்துல கோயிலே இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லவே கிடையாது. அந்த இடத்துல இருந்துச்சு. அதே மாதிரி அங்கிருந்த ஆட்சியாளர்கள்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றோம், இவங்க யாரெல்லாம் வந்து ஆட்சியாளர்களாக அங்க சொல்றாங்களோ அவங்கெல்லாம் அங்க வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து நம்ம என்ன பண்றோம், நாமளும் நம்மளுடைய குர்ஆன்ல சொல்றோம், நம்ம அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கோம். அவங்க சாலமன்கிறாங்க, நம்ம சுலைமான்கிறோம். அதே மாதிரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்றாங்க. அதே மாதிரி அங்க வந்து நிறைய நபிமார்களை பத்தி அவங்க என்ன பண்றாங்க, சொல்றாங்க. ஏன்னா நமக்கும் அவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரே இறைவன் தான், அல்லாஹ் தான். அப்ப வந்து அல்லாஹ் ஒவ்வொரு தூதரையும் அனுப்புறான். அந்த தூதரை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. மூசா நபியுடைய கூட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த யூதர்களா இருக்காங்க. ஈசா நபியுடைய கூட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்துவர்களாக இருக்காங்க. இவங்கெல்லாம் அவங்களுடைய நபிமார்களை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கோம், நம்ம அல்லாஹ்வை ஏத்துக்கிறோம். அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அல்லாஹ்வை ஏத்துக்காம நபியவே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இறைவனாக ஆக்குனவங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கும் அவங்களுக்கும் எந்த இடத்துல வேறுபட்டு இருக்குன்னு பார்க்கும்போது நபிமார்கள் விஷயத்துல எல்லாம் வேறுபட்டு இருக்காது, இறை கோட்பாட்டுலதான் வேறுபட்டு இருக்கும். அதனால தொடர்ச்சியாக வந்து அங்க அகழ்வாராய்ச்சிகள்லாம் மேற்கொள்ளும் போது சில ஆதாரங்கள்லாம் கிடைக்குது. கிடைக்குதுன்னா மூசா நபி காலம், அதுக்கு முன்னாடி இருந்த சுலைமான் நபி அவர்கள் காலம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம்னு சொல்லிட்டு, யூசுப் நபி காலம்னு சொல்லிட்டு பலருடைய உடல்கள் அடையாளங்கள்லாம் வந்து கிடைக்குது. எந்த மாதிரினா முக்கியமா அங்க அரண்மனை இருந்துச்சு அவங்க சொல்றாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனை இப்போ வந்து அகழ்வாராய்ச்சியில கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட வந்து பல கிலோமீட்டருக்கெல்லாம் தூ தோண்டிட்டு இருக்காங்க. தோண்டி தோண்டி கீழே பார்க்கும்போது கீழே போக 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 ஆமா இங்க ஒரு பெரிய அரண்மனை இருந்திருக்கு, அந்த அரண்மனையுடைய தூண் இதுதான், அங்கிருந்த நகைகள் இதுதான், அங்கிருந்த மனிதர்கள் இதுதான் சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு அவங்க வந்து ப்ரூஃப் பண்ண பாக்குறாங்க. நாங்க சொன்னோம்ல இதெல்லாம் வந்து எங்களுடைய இடம் தான், இது யூதர்களுடைய சாம்ராஜ்யம் தான் அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் பண்ண பாக்குறாங்க. அதெல்லாம் நாமளும் ஏத்துக்கிறோம். ஏன்னா நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா நபியை பத்தியும் சொல்லியிருக்காங்க, ஈசா நபியை பத்தி சொல்லியிருக்காங்கும் போது அப்ப அதுக்கு முன்னாடி வந்த நபிமார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி சொல்லியிருக்காங்க, அவர்கள் கொண்டு வந்த வேதத்தை பத்தி சொல்லியிருக்காங்க, அவர்கள் ஆட்சி செய்தது வாழ்ந்தது அந்த இடங்கள்லாம் இருக்குது. ஓரளவுக்கு சில விஷயங்கள் வந்து வரலாற்று பூர்வமாக தெளிவா இந்த இடம் தான் இல்லாட்டினாலும் அவர்கள் வாழ்ந்தது ஆட்சி செஞ்சது அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தகவல்கள் கிடைக்க தான் செய்யும். ஆனா அது மூலமாவது ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துடலாமா, அப்படி எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன ஆகும், கண்டிப்பா வந்து இந்த அக்ஸாவை நம்ம வந்து கோயிலாக மாத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இஸ்ரேல் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டுட்டே இருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அரண்மனையெல்லாம் கண்டுபிடிக்கும் போது அங்க என்ன இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா சில உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப பதப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு, பார்த்தாவே வந்து எலும்பு கூடாதான் தெரியுது, பெருசா எதுவும் தெரியல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா பதப்படுத்தப்பட்ட ஒரு ஒரு பெட்டியில இருக்குது, அந்த மாதிரி இடத்துல இருக்குது அப்படிங்கும்போது இவங்க கண்டிப்பா வந்து ஒரு ராஜவம்சமா இருப்பாங்க, முக்கியமான நபர்களா இருப்பாங்க. அதனாலதான் இவர்களை ஒரு மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மம்மிஸ் எல்லாம் போட்ட மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அடக்கம் செஞ்சிருக்காங்க, போட்டிருக்காங்க, பராமரிச்சு வச்சிருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா சில நாணயங்கள் இருக்கு, தங்க காசுகள் இருக்கு. அந்த மாதிரி தங்கமெல்லாம் போட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவங்கள புதைச்சிருக்காங்க. அது இல்லாம அவர்களுடைய கையில வந்து பாத்தீங்கன்னா சில பொருட்கள்லாம் வந்து இருந்திருக்குது. இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போது ஆராய்ச்சியில வந்து இஸ்ரேலுடைய துறை வந்து கண்டுபிடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அதை அவங்களுக்கானதா ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதையும் இதையும் செஞ்சாவது எப்படியாவது அந்த என்ன பண்ணிடணும், அக்ஸாவை கோயிலா மாத்தணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொண்டு இருக்காங்க. அதனால கிடைக்கக்கூடிய தகவலெல்லாம் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த நபர் தான் இவருன்னு தெரியாட்டினாலும் கூட, ஏன்னா யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா மூசா நபி, ஈசா நபி, அதுக்கப்புறம் தாவூத் நபி, சுலைமான் நபி, அந்த மாதிரிலாம் நம்ம யாரையுமே சொல்லிட முடியாது. ஏன் சொல்லிட முடியாதுன்னா, அவர்களெல்லாம் அல்லாஹ் வந்து இங்க வந்து எல்லாருக்கும் வந்து தெரியணும்னு இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய அடக்கஸ்தலங்களா இருந்திருக்கும். இவங்களுக்கெல்லாம் எங்க அடக்கஸ்தலம் இருக்கு, எங்க அடக்கம் செய்யப்பட்டாங்க அப்படிங்கக்கூடிய தகவலே யாருக்கும் தெரியாது. இன்னொன்னு, அவர்கள் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்களா, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாமையே யூதர்கள் என்ன பண்றாங்க, அங்கிருந்து கிடைக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட உடல்களை எல்லாம் பார்த்துட்டு இவங்க சுலைமான் நபி, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தங்கம் வந்து வச்சு புதைக்கப்பட்டிருக்காங்க, தங்கமான ஆன பொருட்கள்லாம் அங்க இருந்திருக்குது, அங்க விலை உயர்ந்த பொருட்கள் இருந்திருக்கு, அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குவளைகள்லாம் இருந்திருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லி கண்டிப்பா இவங்கெல்லாம் தான் யாரா இருந்திருப்பாங்க, மன்னராக இருந்திருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க சுலைமான் நபி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கக்கூடிய உடல்களை எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க ஆராய்ச்சிக்கு. என்னதான் ஆராய்ச்சி பண்ணாலும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இறந்தாங்கன்னு தான் கண்டுபிடிக்க முடியுமோ தவிர அவங்க யாரு அப்படிங்கக்கூடிய விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கான நாலேஜ் இப்ப நம்மளிடத்துல இல்லை. ஏன்னா அவங்க வந்து வாழ்ந்து பல வருஷம் ஆச்சு. அந்த பல வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள பத்தியான தகவல் இருந்தா மட்டும்தான் இப்ப கண்டுபிடிக்கிறது அவங்கன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண முடியும். இருந்தாலும் வந்து இஸ்ரேல் வந்து கண்டுபிடிக்கிறது யாரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து அவங்க வேதத்துல இருக்குது, இவங்க தான் அவங்கன்னு சொல்லிட்டு வாதாடி கொண்டு இருக்காங்க. ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உறுதியாக வந்து இவர் தான் நபி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து நிரூபிக்க முடியவே முடியாது. பொதுவா சொல்லணும்னா அங்க என்ன இருந்திருக்குது, அவங்களா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி வந்து ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இஸ்ரேல் அதே நோக்கத்தோடு தான் இப்ப அந்த ஆராய்ச்சி இன்னும் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. எப்படியாவது எதையாவது கண்டுபிடிச்சு ஏதாவது ஒரு ரகசியம் கிடைக்காதா, அதிசயம் நடக்காதான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அப்பப்ப வந்து இவங்களுடைய உடல் கிடைச்சிருச்சு, அவங்களுடைய உடல் கிடைச்சிருச்சுன்னு தகவல் வந்துகிட்டே இருக்கு. ஆனா அவங்களது தான் அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணவே முடியாது எந்த விதத்துலையும். அதை ப்ரூஃப் பண்றதுக்கு எந்த ஒரு விஷயமுமே இப்ப வந்து ஆதாரமா இல்லை. இஸ்ரேலும் யார்ட்டையும் நம்பிலாம் என்ன பண்ண மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கக்கூடியதெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமா சொல்லி கொண்டிருக்காங்க. இறைவனே போதுமானவன். அக்ஸாவை இடிக்கிறதுக்காக எவ்வளவோ திட்டம் போட்டாங்க, இருந்தாலும் அது நடக்கக்கூடாது. நம்ம துவா செய்து கொள்வோம். அடுத்து ஒரு காணொலியில பார்க்கலாம். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க அதியாவா ஜாயின் பண்ணிக்கோங்க.